கனவே உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேன்.
என்ன இங்கே ஒருத்தரை காணோம்? அஸ்வின் அண்ணன் இங்கே தான் இனியா நீலா எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே ஒருத்தரையுமே காணோம். சரி, நம்ம இங்கே நிற்கிறதுக்கு போவோம். ஆ,
ம்
நீங்கள் தானா? நான் பயந்தே போயிட்டேன். கையை விடுங்க.
ம் வந்துட்டு மேடம் என்னை பார்க்காம போறீங்க?
இங்கே இனியா நீலா சாப்பிட தாங்க கூப்பிட வந்தேன். நீங்கள் இங்கே தனியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. கையை விடுங்க.
விட முடியாது, என்ன பண்ணுவ?
யாராவது வந்துட போகிறாங்க, கையை விடுங்க.
ஷைலுமா,
ஆ,
நான் இவ்வளோ நாள் இங்கே இல்லையே, நீ மிஸ் பண்ணியா ஷைலுமா?
நான் தான் ஃபோனில் சொன்னேன்ல உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு.
அப்படியா? என்னை மிஸ் பண்ண மாதிரி தெரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் இப்போ தெரிய வேணாம், கையை விடுங்க. யாராவது வந்துட போகிறாங்க.
ஷைலுமா, யாரும் வரமாட்டாங்க.
சும்மா விடுங்க, விடுங்க. என்ன?
என்னை மிஸ் பண்ணியா இல்லையான்னு சொல்லு, அப்பதான் விடுவேன்.
ஆ, மிஸ் பண்ணேன். மிஸ் பண்ணாமல் எப்படி இருக்க முடியும்? மிஸ்லாம் பண்ணேன், மிஸ் பண்ணேன்.
மிஸ் பண்ணியா?
ம்,
ஃபோன்லாம் மாமா மாமான்னு கூப்பிட்டு, இப்போ நேரில் மாமான்னு சொல்ல மாட்டேற.
அதெல்லாம் அப்படித்தான், அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஃபோனில் மட்டும்தான் சொல்லுவேன்.
இப்போ சொன்னாதான் உன்னை விடுவேன்.
ம், சொல்ல மாட்டேன்.
அப்போ இப்படியே தான் நிற்கணும், பரவாயில்லையா?
சும்மா இருங்க, விடுங்க, நான் போகணும். சாப்பிட வாங்க போகலாம்.
நீ எனக்கு ஊட்டி விடுறியா சாப்பிட்றேன்?
ம், அதெல்லாம் இப்போ இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் வேணா விட்டு விடுறேன்.
அப்படியா?
ஆமாம்,
ஷைலுமா, I love you. Love you சொன்னா திருப்பி சொல்லணும்.
எனக்கு வெக்கமாக இருக்கேன், சொல்ல மாட்டேன்.
ம், பாரு, பொண்டாட்டிக்கு வைக்கப்பட்டு கண்ணெல்லாம் சிவந்துருச்சு. சொல்லுடி.
விடுங்க மாமா, சொல்ல மாட்டேன்.
அப்படியா? அப்புறம்
அப்புறம் என்ன மாமா?
சொல்லுமா,
மாமா, நம்ம கல்யாணம் எப்போ மாமா?
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம்
சரி, வீட்டில் பேசி வச்சுக்கலாம்.
ம் சரிங்க மாமா.
ஷைலுமா,
ம்,
மாமா இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கேன், மாமாக்கு ஏதாவது கொடுக்கலாமே.
என்ன வேணும்
நீதான்.
மாமா? சும்மா இருங்க, அப்புறம் கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன்.
சரி, கத்தி கூப்பிடு பாப்பா எல்லாரையும்.
ஆமி, சரி போதும் விடுங்க.
இந்த பொண்ணை பார்த்துருக்கீங்களா?
என்ன தாத்தா, எங்க தேடியுமே கண்டுபிடிக்க முடியல. நம்மளும் கடை கடையா ஏறி இறங்கி கேட்குறோம், ஒருத்தருமே தெரியல தெரியலன்னு சொல்றாங்க.
நேற்று தொலைஞ்சு போய் இன்னைக்கு கண்டுபிடிக்கிறவங்களையே தெரியலன்னு தான் சொல்லுவாங்க, யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இது ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, எப்படிடா கண்டுபிடிக்க முடியும்? அவங்களுக்கு பார்த்தாலுமே ஞாபகம் இருந்திருக்குமா சொல்லு? எப்படி இருந்தாலுமே அவ இங்க இருந்து போறதுக்கு எப்படியும் உடனேலாம் போயிருக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்சு இங்க ஸ்டே பண்ணியிருக்கணும், இல்லை எங்கேயாவது இருந்திருக்கணும். அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது.
இங்க ஏதாவது வேலைக்கு போயிட்டு கண்டிப்பா இருந்தாலும் இருந்திருக்கலாம். ஏன்னா அவ கையில சர்டிஃபிகேட்ஸ்லாம் கையில இருந்துச்சு. வாய்ப்பு இருக்கு.
சொல்றேன்ல, கண்டிப்பா இருந்திருக்கலாம். ஏன்னா சர்டிஃபிகேட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பா இங்க இருந்து வேலைக்கு போயிருந்திருக்கணும். தேடி பார்ப்போம், கிடைக்கும். வா அங்கிட்டுலாம் போய் பார்க்கலாம்.
சரி தாத்தா.
என்னடா எல்லா ஹாஸ்டல்லையும் கேட்டு பார்த்தாச்சு, எங்கேயும் இல்லை. நல்லா கேட்டு பார்த்தியா?
இது லேடிஸ் ஹாஸ்டல் தான் தாத்தா ஃபுல்லா. கேட்டு பார்த்தேன், இந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்ட்டாங்க. நிறைய பேர் இருந்து படிக்கிறாங்க இங்க, நிறைய லேடிஸ் இருந்து. ஆனா இந்த பொண்ணு இல்லை அப்படின்னாங்க. சரி தாத்தா, வேற பக்கம் வாங்க போய் பார்ப்போம். இங்க எந்த ஹாஸ்டல் எல்லா ஹாஸ்டலையும் தேடியாச்சு, எங்கேயுமே இல்லை.
ஆமாடா, எல்லா ஹாஸ்டல்லையும் தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. என்ன?
ஆமா தாத்தா.
சரி வா, நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போய் கேட்டு பார்ப்போம். இந்த வேலைக்கு போற லேடிஸ் இந்த போறாங்க பத்தி இந்த மாதிரி கேட்டு பார்ப்போம்.
அது எப்படி தாத்தா கண்டுபிடிக்கிறது வேலைக்கு போறவங்கன்னு?
ஏய் பார்த்தாலே தெரியும்லடா. கேட்டு பார்ப்போம். அவனுக்குள்ள நிக்கிற லேடிஸ் பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பாங்கல்ல, வேலைக்கு போறவங்க, அந்த மாதிரி அப்படி போய் கேட்டு பார்ப்போம் வா.
சரி தாத்தா, வாங்க போய் பார்ப்போம், அதே ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்க தேடியுமே ஒரு க்ளூ கூட கிடைக்கல. என்ன தாத்தா பண்றது?
சரி விடு விடு, டென்ஷன் ஆகாதுடா, டென்ஷன் ஆகாத. பொறு பொறு, தேடி பார்ப்போம். இன்னும் எவ்வளோ இடம் இருக்குல்ல, தேடி பார்ப்போம். ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு க்ளூ நம்மளுக்கு கிடைக்கும்.
அவ இங்க இருந்து வேற எங்க போறதுக்கும் வாய்ப்பு இல்லை தாத்தா எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா சர்டிபிகேட் கையில வச்சிருந்தாளா, ஒருவேளை இங்கே எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். ஆனா ஒரு க்ளூ கிடைச்சாலும் போதும்ல தாத்தா, நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அடுத்தடுத்து. அந்த ஒரு க்ளூ கூட கிடைக்க மாட்டேங்குது. அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு தாத்தா.
சரிடா பொறுடா. நிறைய இந்த மாதிரி லேடிஸ்ல வேலைக்கு போறாங்களேடா, அவங்கள பார்த்து கேட்போம். லேடிஸ் கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏதாவது க்ளூ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படி இங்க லேடிஸ் வேலைக்கு போற மாதிரி யாருமே தெரியல. வாங்க அங்கிட்டு போய் பார்ப்போம்.
சரிடா வா போலாம்.
தாத்தா அங்க ஒரு லேடிஸ் போறாங்க பாருங்க, அவங்க கிட்ட கேளுங்க தாத்தா.
ஏய் எனக்கே கேட்க ஒரு மாதிரியா இருக்குடா.
தாத்தா கேளுங்க தாத்தா.
சரி இரு கேட்டு பார்க்குறேன். அம்மா, இந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இந்த பொண்ணாங்கயா? தெரியலையே, பார்த்தது இல்லையா?
சரிம்மா, நன்றிம்மா. டேய் தெரியலன்ட்டாங்கடா, வா அங்கிட்டு போய் பார்ப்போம். வா அங்கிட்டு போய் ஏதாவது யாராவது இருக்காங்களா பார்ப்போம்.
என்ன தாத்தா, யார்கிட்ட கேட்டாலும் தெரியல தெரியல, ஒரு க்ளூ கூட கிடைக்க மாட்டேங்குது.
கத்தாதர, ஏன்டா இப்படி கத்துற? ரோட்டை நடு ரோட்டை நின்று இருடா, தேடி பார்ப்போம்.
என்னக்கா இந்த மேனேஜர் கொஞ்சம் லேட்டா போனதுக்கு இந்த கத்து கத்துறாங்க? ஆமாண்டி, அப்புறம் என்ன செய்யறது, நம்ம வேலைக்குன்னு போயிட்டா அப்படிதானே இருக்கும். நீ எதுக்கு போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க, விடு. நீ போட்டு இதை போட்டு நினச்சிக்கிட்டே இருக்க காலையில இருந்து. இல்லக்கா, ஒரு மனசாட்சி இல்லாம காலையில இருந்து அதையே சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தா மனசு கஷ்டமா இருக்குல்லக்கா. இந்த பிள்ளைங்க வீட்டில் இருக்கனாலவேக்கா லேட் ஆயிடுது. இல்லாட்டினா கூட வேகமா கிளம்பிடுவேன் ஸ்கூலுக்கு போயிடுச்சுன்னா கூட. என் வீட்லேயும் இதே கொடுமை தாண்டி நடக்குது. ஸ்கூலுக்கு போயிடுச்சுன்னா கூட வேகமா சாப்பாடை செஞ்சு போட்டு நம்ம வேகமா கிளம்பிடலாம். ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற அன்னைக்கு தாண்டி ரொம்ப லேட் ஆகுது, நம்மளால கிளம்பவே முடியல.
சரிடா விடு விடு, எதுவும் நினைக்காத விடு, கண்டுபிடிச்சிடலாம். ஏன் அங்க ரெண்டு லேடிஸ் வராங்க பாருடா, அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம்.
எத்தனை பேர்ட்ட தாத்தா கேட்கறது, எனக்கு எரிச்சலா இருக்குது தாத்தா.
சரி இரு, நான் கேட்குறேன்.
ஆமாண்டி, அப்புறம் என்ன செய்யறது, வீட்டில் அந்த கொடுமையாக நடக்குது. சரி வா, பஸ்ஸு இருக்கா என்னன்னு தெரியல, ஒரு பஸ்ஸு வேற போய்கிட்டு இருக்கு, வா டக்குன்னு போய் பார்ப்போம் என்னன்னு. ம் சரிக்கா சரிக்கா, இன்னும் டைம் இருக்குக்கா நம்ம பஸ் வர்றதுக்கு. இன்னும் அரை மணி நேரம் கிடைக்குக்கா. அது வேற நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ போயிருக்குக்கா நம்ம வர்றதுக்குள்ள ஒரு பஸ்ஸு. அப்படியாடி, இன்னும் அரை மணி நேரம் இங்கே உட்காரணுமா? ஆத்தாடி என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி வா, எங்கிட்டாவது போய் உட்காருவோம். வா, டீயை கீ ஏதாவது வாங்கி குடிப்போம். ஆ சரிக்கா.
ஏம்மா கொஞ்சம் நில்லுங்க.
யாரக்கா கூப்பிட்றாரு? அவர் நம்மளதே கூப்பிட்றாரு போல.
அம்மா உங்களுக்கு தான்மா, ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா, இந்தா வந்துடு.
யாரு இவரு நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்காரு? ஐயோ என்ன ஏதுன்னு தெரியலையே. என்னங்க சார், எதுக்கு எங்களை கூப்பிடுறீங்க?
அம்மா ஒரு உதவி.
என்னங்க சார்?
இல்லம்மா, இந்த போட்டோல இருக்கிற இந்த பொண்ணு உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கம்மா. எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கம்மா.
போட்டோவா? எங்க காட்டுங்க சார் பாப்போம்.
என்ன நம்ம ஒரு மாதிரி ஷாக்கா பாக்குறாங்க, ஒருவேளை எதுவும் தெரிஞ்சிருக்குமோ? பக்கத்துல போய் பார்ப்போம்.
இவங்களை எதுக்குயா நீங்க தேடுறீங்க?
அப்ப ரைட்டு, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு கையில.
உங்களுக்கு தெரியுமாம்மா அந்த பொண்ணு?
இல்லையா, நீங்க எதுக்கு தேடுறீங்க அதுதான் கேக்குறேன்.
இல்லம்மா, இந்த பொண்ணு என் பேத்தி தான். அதுதாம்மா தேடிக்கிட்டு இருக்கேன்.
உங்க பேத்தியா? உங்க பேத்தினா எப்ப காணா போனாங்க?
காண போய் ஒரு வருஷம் ஆச்சுமா. நாங்களும் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்கல. லாஸ்டா இங்கதான் வந்தாங்க. பேரனும் பேத்தியும் தான் வந்தாங்க. வந்தவங்க மிஸ் ஆயிட்டாமா.
நான் ஒரு வருஷம் சொல்றாரு. அந்த அக்கா அன்னைக்கு கையில் வந்து ஒரு வருஷம் ஆச்சுன்னு தானே சொன்னாங்க. ஆமா, இவர் ஒரு வருஷம்னே சொல்றாரு. சரி மேலே விசாரிச்சு பாப்போம் என்னன்னு.
அப்ப நிச்சயமா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அக்கா இங்க பாருங்க, தெரிஞ்சா சொல்லுங்கக்கா ப்ளீஸ்க்கா. நாங்களும் ஊர் ஃபுல்லா எங்கெல்லாம் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே அவ கிடைக்கல. அதனாலதான் அக்கா தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்லுங்கக்கா.
இல்லை, நீங்கள் யார் என்னன்னே தெரியல. இப்படி ஒரு பொண்ணு ஃபோட்டோ கேட்குறீங்க, எப்படி உங்களை நான் நம்புறது?
தாத்தா நம்ம ஃபேமிலி போட்டோ இருந்தா எடுத்து காட்டுங்க தாத்தா.
ம் சரி ராஜா. இந்தாம்மா பாருங்க, என் ஃபேமிலி போட்டோலாம் இந்தா நாங்கள் குடும்பத்தோட நிற்கிறோம் பாருங்க எல்லாரும்.
ஆமாம், கயல் நிற்கிறா. ஆத்தாடி.
இப்போ நம்புறீங்களம்மா? சொல்லுங்கம்மா ப்ளீஸ்மா.
ஆமாங்கய்யா, கயல் உங்கள் பேத்தி தானே அப்போ?
ஆமாம்மா, என் பேத்தி தான் கயலு. தெரியுமாம்மா எங்க இருக்காங்கன்னு?
எனக்கு வீடெல்லாம் தெரியாதுங்கய்யா. ஆனால் கயலோட அம்மா வந்து எங்கள் கம்பெனியில் தான், நான் சாக்லேட் கம்பெனியில் வேலை பார்க்குறோம். அந்த கம்பெனியில் எங்கள் கூட தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கயலோட அம்மாவா? அம்மா எங்க இருந்தாங்க? என்ன சொல்றாங்க இவங்க? சரி கேட்போம்.
கயலோட அம்மாவா? அம்மா எங்க கூட இல்லமா இருக்காங்க?
ஆமாங்கய்யா, கயலோட அம்மான்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க கயலோட அம்மா கிடையாது. கயல் வந்தே ஒரு வருஷம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி என் கூட வேலை பார்க்குற ஒருத்தவங்க அவங்க ஊரில் இருக்காங்க, அவங்க வீட்டு பக்கத்தில். அவங்க தான் எங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஓ சரி சரிம்மா. அப்புறம்மா?
இங்கே நாங்கள் சாக்லேட் கம்பெனியில் வேலை பார்க்குறோம் இல்லையா, அந்த கம்பெனியோட சார் மேடம், அந்த ஓனர் இருக்காங்கல்ல, அவங்க தான் கையில கூட்டிகிட்டு வந்து அந்த அம்மா கிட்ட விட்டதாக சொல்லி என் கூட வேலை பார்க்குறவங்க சொல்லி சொன்னாங்க.
அவங்க பேர் என்ன அக்கா? கையில அம்மான்னு சொன்னாங்கல்ல, அவங்க பேரு?
அவங்க பேர் லட்சுமி.
லட்சுமியா?
ஆமாங்கய்யா, அவங்க பேர் லட்சுமி தான். அந்த அவங்களுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. அதனாலேயே அந்த அந்த பிள்ளைங்களோட இந்த பிள்ளை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையிலே அவங்க கூடயே இந்த சார் மேடம் விட்டுட்டாங்க. இவங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படிதான் கையில இங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல.
இப்ப அவங்க வீடு எங்கக்கா இருக்கு? எதுவும் சொல்ல முடியுமா?
எனக்கு வீடெல்லாம் தெரியாது சார். ஆனால் வந்து என்னன்னா, அந்த கூட வேலை பார்க்குறவங்க வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்கள கேட்டோம்னா தெரியும்.
ஃபோன் நம்பர் எதுவும் இருக்கா?
ஆஹா இல்லைங்க சார், நாங்கள் அவ்வளோவா எதுவும் ஃபோன் நம்பர் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிற மாட்டோம்.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி
இந்த இவ என் பக்கத்தில் இருக்கனால இவ ஃபோன் நம்பர் வேணால் வாங்கி வச்சுக்கிருவோம். அவங்க ஃபோன் நம்பர்லாம் தேவைப்பட்டதில்லை இது வரைக்கும். அதனால நம்ம கேட்டதும் இல்லை.
அந்த சார் மேடம் சொன்னீங்கல்ல, அவங்க தானே கையில கூட்டிட்டு வந்தாங்க.
எழுவது, உள்ளங்கை கடந்து எங்கோ முழுகிய நிமிடங்களை
அவங்ககிட்ட பேச முடியுமா? அந்த கம்பெனி எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? போய் பேச முடியும்.
சார் மேடம் வந்து வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க சார்.
மெல்ல சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே.
அதனால ஏதோ சொத்து பிரச்சனையாக வெளியூருக்கு போயிருக்காங்க. அதனால இப்போதைக்கு அவங்களே பார்க்க முடியாதுங்க, அவங்கள தொடர்பு கொள்ள முடியாது.
வாழ்ந்த வாழ்வனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் காதல் மழை.
இங்கேருந்து அவங்க பசங்களே ஃபோன் பண்ணி பார்த்தாங்க, எடுக்கலை. அதனால அவங்க சார் பேச முடியாது சார்.
அப்புறம் வேறு எப்படி நான் கேட்குறது, காண்டாக்ட் பண்ணுறது?
காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ?
சார் ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு சாக்லேட் கம்பெனிக்கு வாங்க. அவங்க பேர் வந்து கல்யாணி. அவங்க தான் அந்த லட்சுமி அக்கா வீட்டு பக்கத்தில் இருக்காங்க. அவங்ககிட்ட சொன்னோம்னா இப்போ நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டலாம். அவங்க வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க.
அவங்ககிட்ட இப்போ எதுவும் பேச முடியாதா அந்த கல்யாணின்றவங்க கிட்ட?
இல்லையா, அவங்க நம்பர் கூட என்கிட்ட கிடையாது. ஏன்னா நம்ம எங்கிட்ட வெளியூர் பக்கம்தான் இருந்து வரோமா, அதனால இவ தான் பக்கத்தில் இருக்கா. அதனால இவ நம்பர் வேணா இருக்கும். அவங்க வெளியூரா, அதனால அவ்வளோவா நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டது கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோவா நம்பர் வாங்கிக்கிட்டது கிடையாது. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் சரி கூட வந்துக்கிட்டு போய்கிட்டு இருப்போமா, நம்பரை வாங்கிக்கிடுவோம். மித்தபடி யார்ட்டையும் அவ்வளோவா நம்பர் வாங்க மாட்டோங்கய்யா.
ஆ சரி சரிம்மா.
நாளை கம்பெனி வந்தீங்கன்னா கல்யாணி அக்கா கிட்ட வந்து பேசலாம். அவங்ககிட்ட பேசுனீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க.
ஆ, அவங்க லட்சுமின்றவங்க வேலைக்கு வருவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க வரமாட்டாங்களா?
இல்லைங்கய்யா, அந்த கொஞ்ச நாளாக என்னன்னு தெரியல, ஒரு 10-15 நாள் ஆகுது. அந்த அம்மா என்னன்னு தெரியல, வேலைக்கு வரதில்லை. வேலைக்கு வரமாட்டாங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னன்னு தெரியலங்கய்யா. ஏதாவது யார்ட்டையாவது கேட்டால் தான் தெரியும். சார் மேடம் கிட்ட கேட்டால் தான் தெரியும். அவங்களும் ஊரில் இல்லையா, அதனால அவ்வளோவா தெரியல நமக்கு.
ஓ சரி சரிம்மா. உங்க நம்பராவது கொடுங்கம்மா, நாளைக்கு காலைல நாங்கள் ஃபோன் பண்றோம். அப்போ உங்க கம்பெனி எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துடுவோம்ல.
என்ன நம்பரா? ம் சரி கொடுப்போம். சரிங்க, நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு 10 மணி வாக்கில் ஃபோன் பண்ணீங்கயா, இதான் என் நம்பரு. ஃபோன் பண்ணீங்கன்னா நான் அங்கே கம்பெனிக்கு போயிடுவேன். அப்போல்லாம் பேசிக்கலாம். நீங்கள் அங்கே வந்திருக்கேன். நீங்கள் காலைல ஃபோன் பண்ணுவீங்களே, உங்களுக்கு அப்போ நான் அட்ரஸ் சொல்கிறேன்.
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இதுக்கெல்லாம் எதுக்கு என் நன்றி?
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அக்கா, அந்த கல்யாணி அக்கா, அந்த லக்ஷ்மி ஊர்ல இருக்காங்க நீங்களா, ஏதோ ஒரு ஊர்ல, அது எந்த ஊருக்கா?
அது அட்டுவாம்பட்டிப்பா.
ஓ சரி சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரிப்பா, இருக்கட்டும். நாளைக்கு காலைல ஃபோன் போடுங்க, சொல்கிறேன்.
காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ?
அவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. பாரத இருப்பாரு, அவரையும் காணுமே. இப்போ யார்கிட்ட கேட்கறது?
கயல்மா.
பாட்டி வாங்க பாட்டி.
உட்கார் உட்காருமா உட்காருமா, நான் வரேன். கயலு என்னாச்சுதா, ஏன் இப்படி உட்காந்துருக்க பனிக்குள்ள?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் பாட்டி. பாட்டி இப்போ உங்கள் உடம்புக்கு பரவாயில்லையா?
அதெல்லாம் எனக்கு என்னடா ஆக போகுது நீங்களாம் இருக்கும்போது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டிக்கு.
ம் சரிங்க பாட்டி.
இந்த பாப்பா இங்கே வந்து உட்காந்துருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான் உட்காந்தேன். ஒரு மாதிரி இருந்துச்சு அதான் உட்காந்துருந்தேன்.
கையில் நீ எதுக்கு உட்காந்துருக்கன்னு தெரியுதுமா. ராஜாவை நினைஸ்தானம்மா?
பாட்டி.
சொல்லுமா, ராஜாவை நினைஸ்தானே? இப்போ எதுக்குமா அழுகிற? எனக்கு ராஜாவை பற்றி ஒரு விஷயம் தெரியும். நீ அழுகாமல் இருந்தேன்னா பாட்டி சொல்லுவேன், இல்லாட்டி நான் சொல்ல மாட்டேன்.
ராஜாவை பத்தி அவரை பற்றி என்ன பாட்டி தெரியும் உங்களுக்கு? சொல்லுங்க பாட்டி ப்ளீஸ் பாட்டி.
அப்போ நீ அழுகாத, அழுகாமல் இருந்தால் தான் நான் சொல்லுவேன்.
ம் சரி பாட்டி. ம் சொல்லுங்க பாட்டி ப்ளீஸ் பாட்டி.
ராஜாவுக்கு சரியாயிடுச்சு தெரியுமா உனக்கு?
பாட்டி நிஜமாவா பாட்டி? அவருக்கு சரியாயிடுச்சா?
ஆத்தாடி, என் கண்ணே பற்று போல இருக்கு. சுற்றி தாண்டி போடணும். அழகு எவ்வளோ அழகா இருக்கு சிரிக்கும்போது.
பாட்டி சொல்லுங்க பாட்டி.
ஆமாண்டி ரசத்தி, ராஜாவுக்கு சரியாயிடுச்சு. ராஜா இங்கே வந்தான், வந்துட்டு உன்னைய தேடி தான் கொடைக்கானலுக்கு வந்திருக்கான்.
அவர் இங்க வந்துட்டாரா பாட்டி? என்ன தேடி கொடைக்கானல் போயிருக்காரா? பாட்டி நான் தான் இங்க வந்துட்டேனே பாட்டி. அவர்கிட்ட சொல்லுங்க பாட்டி. அவர்கிட்ட பேச முடியுமா பாட்டி? சொல்லுங்க பாட்டி எப்படியாவது.
நேற்று ஃபுல்லாக பாட்டிக்கு உடம்பு சரியில்லை இல்லைடா, அதனால பாட்டினால ஃபோன் பண்ண முடியல. அதனால சரி இன்னைக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன். காலையிலேருந்து நானும் போட்டு போட்டுதே பார்க்குறேன், ஃபோன் போக மாட்டேங்குது. ஏன்னா மலை பகுதியில், அதனால சரியாக போக மாட்டேங்குது, டவர் கிடைக்க மாட்டேங்குது.
ச்சே, நிஜமாவா பாட்டி? என்னால நம்பவே முடியல பாட்டி.
ஆமாண்டா கையில் சரியாயிடுச்சு ராஜாவுக்கு. ராஜா இங்கே வந்தான், வந்து உன்னையே தான் தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. வந்தோடனே உன்னையே தான் கேட்டான்.
அப்படியா பாட்டி? எனக்கு தெரியும் அவர் என்னதான் தேடுவாருன்னு.
பின்ன என் பேத்தியை தேடாமல் இப்போ யாரை தேட போகிறாரு ராஜா?
பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி, ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
நான் ஃபோன் எடுத்தா சொல்கிறேன்டா பாப்பா, நீ வந்துட்டேன்னு செய்தியை சொல்லணும் தான் நானும் ஃபோனை போட்டுகிட்டே இருக்கேன். எடுக்கவே மாட்டுறாங்க, போகவே மாட்டேங்குது. ரிங்கு not reachable, இல்லாட்டி அவுட் ஆஃப் நெட்ஒர்க் இந்த மாதிரியே வந்துட்டு இருக்குடா பாப்பா. அதனால தான் பேச முடியல.
என்னது ராஜா வந்துட்டாரா? பாட்டி
ம் வாடா சூர்யா, வா உள்ள வா.
பாட்டி நீங்க இப்ப சொன்னதெல்லாம் உண்மையா? ராஜா வந்துட்டாரா?
ஆமாண்டா சூர்யா.
அப்புறம் ஏன் பாட்டி போன்ல என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்க?
ராஜா என்ன சொன்னானா, நான் அந்த மாதிரி கொடைக்கானல் போகிறேன் பாட்டி, கையில் தேடி தான் போகிறேன், இப்போதைக்கு நான் கையில் தேடி போகிறேன்னு யார்கிட்டையும் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தானா. அதனாலேயே நான் யார்கிட்டையுமே சொல்லலை. இன்னமும் நம்ம வீட்டில் யாருக்குமே தெரியாது. ராஜா உடம்பு சரியில்லாமல் இருக்கான் அப்படின்றது மட்டும் தான் தெரியும். இப்போ வந்துட்டான்னு கூட அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. ஏன்னா பாலா இருந்தால் தானே பாலா தம்பி சொல்லுவார். பாலா தம்பியுமே கூட தான் போயிருக்காரு.
அப்படியா பாட்டி, பாலாதத்தை கூட போயிருக்காரா? இவர் கூட ஒரு வார்த்தை சொன்னாரான்னு பாருங்க.
பாலா தம்பி பேசிச்சா அவங்ககிட்ட?
ஆமா பாட்டி, பாலதத்தா பேசினாரு ஒரு நாள். ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணிட்டு எல்லாரும் அங்கதான் போயிருக்கீங்கல்ல, கையில் இந்த மாதிரி கொடைக்கானல்ல தானே காணா போனா, அப்படியே தேட முடியுமான்னு பாருங்க, ஹாஸ்டல் இந்த பக்கம்லாம் தேடி பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நானும் சரி அவர் சும்மா தான் சரி தேடுறதுக்காக தான் அப்படி சொல்றாரு போல அப்படின்னு நினைச்சு நானும் சொன்னேன். ஆனா அவருமே என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை ராஜாவை பத்தி. அப்பயுமே கேட்டேன், ராஜாக்கு எப்படி இருக்கு, இதான் என்ன செய்து என்ன சொல்லியிருக்காங்க, சரியா போயிரும் சொல்லியிருக்காங்களா, இல்லை எப்போ சரியாகும் என்ன எதுன்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறேன். அப்பயுமே அவர் என்ன சொல்றாரு, சரியா போயிரும் சொல்லிட்டாங்கப்பா, இன்னும் கொஞ்ச நாள்ல நினைவு திரும்பிடும் சொல்லியிருக்காங்கப்பா அப்படி இப்படின்னு சொன்னாரே தவிர ராஜா இங்க சரியாயிடுச்சு இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லவே இல்லை என்கிட்ட.
அவங்க அம்மா பாட்டி அந்த ரோகிணிலாம் இருக்காளுங்களே, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு கிடப்பாங்க அப்படின்ட்டுதேன்ப்பா ராஜா வந்து யார்ட்டையும் சொல்ல வேணாம் பாட்டி, உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், மித்த யார்ட்டையும் இப்போதைக்கு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருடா. அதே சொல்லலை நானுமே. பாலாவும் அதனால தான் சொல்லியிருக்க மாட்டார் தம்பி.
சரி பாட்டி, இப்ப ராஜாவுக்கு ஃபோனை போட்டு சொல்லுங்க, அங்க வெட்டியே தேடிக்கிட்டு இருக்காரு, கையில நான் இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன், ஃபோனை போட்டு சொல்லுங்க.
நானும் காலையிலேருந்து ஃபோன் போட்டுட்டு தான் இருக்கேன். நேற்று ஃபோன் பண்ண முடியல, உடம்பு சரியில்லைல, அது இன்னைக்கு காலையிலேருந்து ஃபோனை போட்டுட்டு தான் இருக்கேன், ஃபோன் போக மாட்டேங்குது.
ஆமால, அந்த சைடு டவர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி சரி போட்டு பாருங்க, நம்பர் சென்ட் பண்ணி விடுங்க. ராஜா நம்பரும் தாத்தா நம்பர் இருக்கு, ராஜா நம்பர் சென்ட் பண்ணி விடுங்க. ரெண்டு பேத்துக்கும் நான் மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
சரிப்பா சரிப்பா, ராஜா நம்பர் அனுப்பிச்சிக்கிறேன்.
பாட்டி, இந்த அன்புக்கு வேற ஏதோ இன்டர்வியூ இருக்கு சொன்னா மெட்ராஸ்ல. அப்புறம் இந்த பசங்க வேற ஏதோ காலேஜ்ல கேட்கணும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு இருந்தாங்க. அவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன் பாட்டி. 11 மணிக்கு கிளம்பலான்னு இருக்கேன் பாட்டி, போயிட்டு வந்துடுறோம்.
காரில் நைட்டில் ஏடா போகிறீங்க, பகலில் போக வேண்டியதானே?
ஆஹா இல்ல பாட்டி, நாளைக்கு காலையில இன்டர்வியூவா பாட்டி.
அதுக்கு இன்றைக்கி மதியானமே கிளம்பியிருக்கணுமே. இந்நேரம் கிளம்பியிருந்தா அங்கே நைட்டு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல அங்கே காலையிலக்கு இன்டர்வியூக்கு.
ஃபர்ஸ்ட் அப்படிதான் பாட்டி முடிவு பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கேன் பாட்டி. அதனால 11 மணிக்கு போகலான்னு சொன்னேன்.
சரிப்பா சரிப்பா. நைட்டில் கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க, பார்த்து ஓட்டிகிட்டு போங்க. அங்கங்கே நிப்பாட்டி டீயை குடிச்சிட்டு தூக்க கலக்கமாக இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன், பார்த்து ஓட்டிகிட்டு போங்க.
சரி பாட்டி, நானும் அன்பு இருக்கோம்ல, மாத்தி மாத்தி ஓட்டிட்டு போறோம். கையால் இப்ப என்ன சந்தோஷமா ரொம்ப? ராஜா வந்துட்டாரு, உன்னை தேடிதான் போயிருக்காரு. நீ அப்பயே சொன்ன ராஜா இங்கதான் வந்திருக்காரு இங்கதான் வந்திருக்காருன்னு. எனக்கு தான் புரியாம போயிருச்சு உங்க காதல் மொழிகள்.
அண்ணே அண்ணே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குனே. அண்ணே எப்படியாவது அவருக்கு கால் பண்ணுனே. பாட்டி எனக்கும் நம்பர் தாங்க பாட்டி, அவர் நம்பர் ப்ளீஸ் பாட்டி.
சரிடா சரிடா, அனுப்பிச்சு வைக்கிறேன். என்னென்னு ராஜாட்ட பேசு. சூர்யா நீயும் ஃபோன் பண்ணி பேசு, என்ன ராஜா கிட்ட விஷயத்த சொல்லு. நானும் ஃபோன் எடுத்தால் சொல்கிறேன். மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுவோம், அப்புறம் என்ன செய்யுது.
Thanks பாட்டி.
சரிங்க பாட்டி, நானும் ட்ரை பண்றேன்.
மணி 7 ஆகுது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. போகிற வரைக்கும் 11 மணிக்கு தானே போகணும். சாப்பிட்டையில ரெஸ்ட் எடு. ஏன்னா போகும்போது சாப்பிட்டேன்னா கூட வயிறு ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ சாப்பிட்டையில ரெஸ்ட் எடு. போகும்போதுக்கு ஏதாவது ஜூஸ் ஏதாவது போட்டு கொண்டு போங்க, இல்லை டீ ஏதாவது போட்டு கொண்டு போங்க. எல்லா இடத்துலையும் வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, ஒரு ஃப்ளாஸ்கில் வச்சு டீயை ஊற்றி கொண்டு போங்க, யார்கிட்டயாவது சொல்லி, அம்மாட்ட சொல்லி.
சரிங்க பாட்டி, ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் சரிப்பா.